மெல்போர்ன் டெஸ்டில் ஜெய்ஸ்வாலின் ரன் அவுட்டுக்கு கோலியை குற்றம் சாட்டியுள்ளார் முன்னாள் வீரரும் கிரிக்கெட் நிபுணருமான சஞ்சய் மஞ்ச்ரேக்கர். மெல்போர்ன் டெஸ்டின் இரண்டாவது நாளில் இந்திய அணி இரண்டு விக்கெட் இழப்பில் ஜெய்ஸ்வால் கோலி கூட்டணியால் நல்ல நிலைமையில் இருந்தது. இருவரும் மூன்றாவது விக்கெட்டுக்கு நூற்றி இரண்டு ரன்கள் எடுத்திருந்த போது அந்த எதிர்பாராத சம்பவம் நடைபெற்றது. எண்பத்தி இரண்டு ரன்களுடன் நன்கு விளையாடிக் கொண்டிருந்த ஜெய்ஸ்வால் மிடான் பக்கம் பந்தை தட்டிவிட்டு ஓட பார்த்தார். கோலியும் ஆரம்பத்தில் ரன்னுக்கு சம்மதம் தெரிவித்ததால் வேகமாக அந்த பக்கம் ஓடினார் ஜெய்ஸ்வால். எனினும் பந்து நேராக ஃபீல்டரின் கைக்கு சென்றதால் ஓடுவதை உடனே நிறுத்திக் கொண்டார் கோலி. இதனால் ஒரே முனையில் கோலியும் ஜெய்ஸ்வாலும் நிற்க நேர்ந்தது. இதையடுத்து பேட்டிங் முனையில் ரன் அவுட் ஆனார் ஜெய்ஸ்வால். கோலியிடம் நியாயம் கேட்டபடி ஓய்வறைக்கு அவர் ஏமாற்றத்துடன் திரும்பினார். இதையடுத்து ஜெய்ஸ்வாலின் ரன் அவுட்டுக்கு யார் காரணம் என்கிற விவாதம் ஏற்பட்டுள்ளது. தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் வீரர் சஞ்சய் மஞ்ச்ரேக்கர் ஜெய்ஸ்வால் ரன் அவுட்டுக்கு கோலியை குற்றம் சாட்டினார். பந்து மெதுவாக ஃபீல்டரிடம் செல்கிறது, கோலி ரன் அவுட் ஆக வாய்ப்பில்லை என நினைக்கிறேன். ரன்னோட அழைத்தவர் ஜெய்ஸ்வால். ஆபத்தான ரன்னாக இருந்தாலும் ஜெய்ஸ்வால் தான் ஆபத்தான முனையில் உள்ளார், கோலி அல்ல. பள்ளி சிறுவன் செய்கிற தவறு போல பின்னால் திரும்பி பார்த்து ரன் இல்லை என கோலி முடிவெடுத்துள்ளார் என்றார் சஞ்சய் மஞ்ச்ரேக்கர்.